கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். நமக்கு இன்று தேவையான எல்லா காரியத்தையும் அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அவரையும் நோக்கி பார்ப்போமா? இந்த நேரத்தில் 11வது சங்கீதத்தில் 5வது வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த 11:5 என்ன சொல்லுகிறதுனால், கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார். கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார். அவருடைய சோதனை என்பது பார்க்கும் பொழுது துன்மார்க்கருக்கு அவர் சோதிக்கிறார் என்று காணப்படவில்லை. அவனை குறித்து சொல்லும் பொழுது கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது என்று தான் சொல்லுகிறது. ஆனால் நீதிமானாய் இருக்கிற ஒரு மனிதனை தேவன் சோதிக்கிறார். ஒரு மனிதன் நீதிமானாய் இருக்கும் பொழுது அவனுக்கு சோதனையே வராது என்பது அல்ல. நம்முடைய அனுதின வாழ்க்கையில் பல வகைகளிலே நமக்கு பல சோதனைகள் வரலாம். அந்த சோதனைகளை மேற்கொள்ள வேண்டியது தான் நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஒரு பெரிய கிருபை. வேதத்தில் பார்க்கின்ற பொழுது தேவன் ஆபிரகாமை சோதித்து அறிந்தார் சோதித்தார் என்று சொல்லப்படும். ஆனாலும் கூட சோதித்து அறிந்தார். அவருடைய ஏக குமாரனாகிய ஈசாக்கை பலி கொடுக்க கேட்கும் பொழுது அவனை டெஸ்ட் செய்தார், சோதிக்கிறார், சோதித்து அறிகிறார். ஆகவே எந்த ஒரு நீதிமானாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு பரீட்சை வைக்கக்கூடியவராக இருக்கிறார். நம்ம பரீட்சைக்கு இருக்க வேண்டும், நம்மை அவர் சோதிக்க வேண்டும். நம்மை சோதித்து நம்மை ஒரு நீதிமானாக நிலைநிறுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆபிரகாமை பார்த்தோம். அதே போல் யோபுவையும் கூட அவனுடைய எல்லா காரியத்திலும் பார்த்தீங்கன்னா சோதித்து கொண்டே வந்தார். அவனுடைய 10 பிள்ளைகளையும் எடுத்துக்கொண்டார். அவனுடைய சொத்தையும் ஆயுசுகளை ஆஸ்திரிகள் எல்லாவற்றையும் அவர் அப்படியாக எல்லாம் போய் கைவிட்டு போய்விட்டது. சோதித்தார். ஆனாலும் கடைசியில் பார்க்கும் பொழுது யோபு 42 கடைசியில் பார்க்கும் பொழுது கர்த்தர் யோபுக்கு இரட்டத்தனையாக கொடுத்தார் பார்க்கிறோம். கர்த்தர் சோதித்த பின்பு நம்மை அவர் பொன்னாக விளங்க செய்கிறார். யோபு சொல்கிறார், நான் சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்கிறார். பொன் சோதிக்கப்படுகிறது. அதே போல நீங்களும் உங்கள் நீதிமான்களாய் இருக்கிற விரும்புகிற தேவனாலே நீதிமான்களாக்கப்பட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் சோதித்து அறிகிறவராயிருக்கிறார். அவருடைய சோதனைக்கு நாம் நிற்காவிட்டால் அவருடைய பிள்ளைகள் அல்ல என்று எபிரேயரில் சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் அவருடைய சோதனைக்கு உட்படுவோம். கர்த்தர் நம்மை சோதித்து பொன்னாக விளங்குவார். ஆபிரகாமை போல யாக்கோபை போல நம்மை அவர் ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில் கூட விசேஷமாக ஆண்டவரே, நீர் நீதிமானை சோதிக்கிறீர். ஒரு ரைச்சஸ் மேன் என்று சொல்லப்படுகிறது. ஆபிரகாம், யோபு, இன்னும் அநேக பரிசுத்தவான்களை நீர் சோதித்தீர் என்று பார்க்கிறோம். அதற்போல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா காரியங்களையும் எங்களை சோதித்து அறிந்து எங்களை நல்வழியிலே நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். பொன்னை போல எங்களை புடமிட்டு சோதித்து அறிய வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் நம்மை சோதிக்க நாம் இடம் கொடுப்போம்.